அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பத்தே நிமிஷத்தில் ரெடியாக வர கிள்ளி போட்ட சாம்பார் ஒன்று பார்ப்போம். பைத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, மூணு பச்சை மிளகா எடுத்துருக்கேன். பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு மூணு விசில் வச்சுக்கிங்க. இந்த பக்கம் கடாய் வச்சு கடுகு, கருவேப்பில்லை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. பூண்டை நல்லா நசுக்கி விட்டு போட்டு வதக்கிங்க, வாசமாக இருக்கும். காஞ்ச மிளகா போட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கி பருப்பை மசிச்சு அதில் ஊற்றி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு உப்பு போட்டு கொஞ்சோண்டு புளி ஊற்றி சீரகத்தூள் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கொதிச்ச உடனே கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வதக்கி வ வரமிளகா பொடி போட்டுக்குங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இறாவை போட்டு நல்லா வதக்கிக்குங்க. அது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி கிள்ளி போட்ட சாம்பாரோட இந்த எறா தொக்கை வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னை ஃபா ஃபாலோ பண்ணாதவங்க, புதுசாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்கள்.